ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மார்ச் மாதத்திற்குண்டான மிதுன ராசிக்காரர்களின் மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த மாதிரியான அனுகூல பலன்கள் மிதுன ராசியினருக்கு கிடைக்கப்பெறும், இந்த மார்ச் மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன சுப அசுப பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு மிதுன ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்ச் மாதம் வசந்த காலம் தொடங்கக்கூடிய மாதங்க. இந்த மாதத்துல நெருப்பு கிரகமான செவ்வாய் தன்னுடைய பகை கிரகமான சனி பகவானோடு கும்ப ராசியில இணைய போகிறாரு. மகர ராசியில உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மார்ச் 15ஆம் தேதி முதல் கும்ப ராசியில ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சனி பகவானோடு இணைய போகிறாரு. பகை கிரகங்களினுடைய கூட்டணி மிதுன ராசியினருக்கு சாதகமா அமைய பெற போகிறதா அல்லது பாதகமான நிலைகளை உருவாக்க போகிறதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நிதி நிலைமை கொஞ்சம் மோசமாக வாய்ப்பிருக்கு. அதே மாதிரி பணத்தட்டுப்பாடு வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால பண விஷயத்துல நீங்க கூடுதல் ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த பண விஷயத்தாலேயே குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் வருங்க. வீணாக கணவன் மனைவி வாக்குவாதத்துல ஈடுபட வேண்டாம். யாராவது ஒருவர் வெட்டு கொடுத்து நடப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே சமயம் வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் சின்ன சின்ன சிக்கல்கள் வரலாம். அதனால பொறுமையாக இருக்க பாருங்க. நீங்க பொறுமையாக இருந்தா பிரச்சனைகளை எளிதா சமாளிக்க முடியும். முன் கோபத்தை குறைத்து கொள்ளுங்க. நிதானமா சில முடிவுகளை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலம் கொஞ்சம் சிரமங்கள் நிறைந்த காலமாகத்தான் மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்க போகின்றது. எடுத்த காரியம் உடனடியாக வெற்றியை கொடுக்காது. இதனால மனக்குழப்பம் உங்களுக்கு ஏற்படலாம். உடல் சோர்வு உண்டாகும். இதனால புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி நிதி நிலைமை அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா வருமானத்திற்கு ஏற்ற செலவுகள் இருக்கும் அப்படின்னா கூட சில மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் அல்லது சுப செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் மிதுன ராசியினருக்கு இருக்கிறதுனால செலவுகளை கொஞ்சம் கட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டியதும் ஆரோக்கிய விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமுடன் செயல்பட வேண்டியதும் அவசியமாகிறது. மாதத்தினுடைய பிற்பகுதி மிதுன ராசி அன்பர்களுக்கு உற்சாகம் நிறைந்த காலமாய் இருக்குங்க. எல்லா வேலையுமே உங்கள் தலைமையில போட்டுக்கொண்டு செய்வதற்கு தயாராயிருப்பீங்க. உங்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்கவும் நிறைய பேர் தயாராகிருப்பாங்க. வேலையில முன்னேற்றம், தொழில முன்னேற்றம் அப்படின்னு அனைத்துமே சிறப்பாக இருக்க போகின்றது. உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. சொந்த பந்தங்களோடு நெருக்கமான உறவு வைத்துக் கொள்வது நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் மனது ரொம்பவும் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீண்ட நாள் முயற்சி செய்த காரியங்கள் வெற்றி அடைந்துடுங்க. எதையோ சாதித்தது போல உணர்வீங்க. மனசு சந்தோஷம் அடையும், நிறைவாக இருக்கும். கொஞ்சம் வேலை சுமை பார்க்காம நேரமில்லை என்றெல்லாம் சொல்லாம கோவிலுக்கு சென்று இறைவனுக்கு நன்றியை தெரிவித்து விட்டு வாங்க. அப்பதான் கோவிலுடைய தரிசனம் அப்படிங்கிறது, இறைவனினுடைய பரிபூரண அருள் அப்படிங்கிறது மாதம் முழுவதும் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் பல்மடங்கு தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். மாதத்தினுடைய முற்பகுதி எந்த அளவுக்கு உங்களுக்கு மோசமாக இருக்கிறதோ, சாதகமற்ற நிலையில காணப்படுகிறதோ அந்த அளவுக்கு மாதத்தினுடைய பிற்பகுதியானது உங்களுக்கு மிக மிக சாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். அனைத்து விஷயங்கள்லையும் உங்களுக்கு ஒரு நன்மை அனுகூல பலன்கள் உண்டாக பெறும். அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி அன்பர்களே, மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்க இறைவனை தினமும் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அப்பதான் ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் எளிதாக சமாளிக்க முடியும். அது மட்டும் கிடையாது, எளிதாக சமாளிக்கக்கூடிய வழியையும் இறைவன் உங்களுக்கு காட்டுவார் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வேலையில் ரொம்ப ரொம்ப கஷ்டம் இருக்கத்தாங்க செய்யும். 4 பேர் செய்ய வேண்டிய வேலையை உங்களுடைய தலையில கட்டிடுவாங்க. இதனால உடல் அசதி ஏற்படும். அதே சமயம் உங்களுக்கு மட்டும் வரிசை கட்டி வேலைகள் காத்து கொண்டிருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இதுவே பாதி தலைவலியை உண்டு பண்ணிடும். ஆனா என்ன செய்வீங்க, சில விஷயங்களை எல்லாம் நம்மளால செய்ய முடியாது அப்படின்னு சொல்லவே முடியாது. அதனால நீங்களாகவோ அல்லது உங்களுக்கு ஒரு வேலை வருகிறது அப்படின்னா உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா மட்டும் நீங்கள் அந்த வேலைகளை எடுத்து செய்ய பாருங்க. தேவையில்லாமல் அனைத்து விஷயத்திலையுமே தலைமையில போட்டு கொண்டிருந்தீங்கன்னா பிரச்சனை உங்களுக்கு தான் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அதே சமயம் உடல் சோர்வு அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாகவே இந்த மாதம் இருக்கத்தாங்க செய்யும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பணிச்சுமை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். மாதம் முற்பகுதியில் பணிச்சுமை அப்படிங்கிறது நீங்கள் விருப்பப்படாமல் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் மாதத்தின் பிற்பகுதியில் பணிச்சுமை நீங்கள் விருப்பப்பட்டு ஏற்றுக்கொள்வதால் இருக்கப்பெறும். அதனால் உடல் சோர்வு, மனசோர்வு போன்றவை மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் நீடிக்கப்பெறும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. அனைத்து விஷயத்தையுமே தலை மேலே போட்டுக்கொள்ள வேண்டாம். அதே சமயம் உங்களால் முடியுது அப்படின்னா மட்டும் செய்ய பாருங்க, இல்லை அப்படின்னா விட்டுடுங்க. நீங்கள் முடிக்கிறேன் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனையை இழுத்து விட்டு கொள்ளாதீங்க. அதே மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் நீங்கள் கவலைப்பட்டு கொண்டே இருப்பீங்க. மனம் ஒரு மாதிரி சோர்வடையும், விரக்தி அடையும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் மனதை அமைதி கொள்ள பாருங்க. எந்த ஒரு விஷயத்துக்குமே எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு எந்த வித முடிவையும் எடுக்க வேண்டாம், கோபம் பட வேண்டாம். அதே சமயம் டீம் லீடர் கிட்ட திட்டு வாங்குவீங்க, மேனேஜர் கிட்ட திட்டு வாங்குவீங்க. சொன்ன வேலையை சரியா செய்யாம வேலை செய்யாததற்கு காரணத்தை சொல்லி கெட்ட பெயர் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படின்னு வரும் பொழுது வேலையில நல்ல பெயர் எடுப்பது தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக படுங்க. அதனால நீங்கள் நிறைய வேலைகளை நீங்களாகவே இழுத்து போட்டு செய்வீங்க. இதனால் உங்களுக்கு நல்ல பேரும் கிடைக்காது, அதே சமயம் கெட்ட பெயரும் வந்து சேர்ந்துடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களால் எது முடிகிறதோ அதை செய்ய பாருங்க. சரியான நேரத்திற்கு உங்கள் வேலையை முடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் வேலையில் அலட்சியமோ கவனக்குறைவோ நிச்சயம் இருக்கக்கூடாது. சக பணியாளர்களினுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அது இருந்தால் மட்டும்தான் சரியான நேரத்தில் உங்களால் உங்களுடைய வேலைகளை முடிக்க முடியும். அதன் காரணமாக பணியிடம் உங்களுக்கு ஓரளவிற்கு சாதகமாக அமைய வாய்ப்பு இருக்குது. சக பணியாளர்களிடத்துலையோ அல்லது மேலதிகாரிகளிடத்துலையோ நீங்கள் கோபப்படக்கூடிய பட்சத்தில், வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய பட்சத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீங்க. உங்களுடைய வேலை சரியான நேரத்திற்கு முடியாது. இதனால் பணியிடத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனை உங்களுடைய வீட்லையும் பூதாகரமாக வெடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. பணியிடத்தை உங்களால் எந்த அளவுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு சாதகமாக மாற்ற முயற்சி பண்ணுங்க. கோபப்பட வேண்டாம், அலட்சியம் இருக்க வேண்டாம், கவனக்குறைவு கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அனைவரிடத்திலையுமே பொறுமையும் நிதானமும் கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே சமயம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை தவிர்ப்பது அதை விட முக்கியம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மிதுனராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா உங்களுக்குரிய திறமைகள் வெளிப்படக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் பொறுமை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. அவசரப்பட்டு எந்த முடிவையும் இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடாது. அதே மாதிரி முன்பின் தெரியாத வேலை, முன்பின் தெரியாத நபர்கள் சொல்வதை கேட்டு எந்த வேலைக்கும் போக வேண்டாம். அனுபவசாலிகளின் பேச்சை கேளுங்க. குறிப்பா உங்களுடைய நலன் விரும்பிகள் இருப்பாங்க.
அவங்க கிட்ட சில விஷயங்களை சொல்லாம எந்த ஒரு முடிவையும் நீங்களே எடுக்காதீங்க. அது பிரச்சனையை கொண்டு வந்துடும். யாரிடமாவது ஏமாற வாய்ப்பு இந்த மாதத்துல மிதுன ராசியினருக்கு இருக்கிறதுனால கூடுதல் ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் புதிய நபர்களிடத்துல எச்சரிக்கையாக பேசுறதும் பழகுவதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. அதே சமயம் தேவைக்கு ஏற்ப மட்டும்தான் பேச வேண்டியது முக்கியம். உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னும் போது அந்த இடத்துல இருந்து நைஸா நழுவி செல்வது தான் உங்களுக்கு நல்லது. அதாவது காரியவாதியாக செயல்படுவது அவசியமாகிறது. அது அனைவருக்குமே அம்பலமாக தெரியும்படி நடக்கக்கூடாதுங்க. இதனால உங்களை பார்த்து எல்லாம் சுயநலம் கொண்டவன் அப்படின்னு கூட சொல்லலாம். அதை பற்றி கவலை கொள்ள வேண்டாம். அவங்களுக்கு நஷ்டம் அப்படின்னு தெரிந்தா அந்த பக்கம் நீங்க போகாதீங்க. அதே சமயம் அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் புத்திசாலித்தனமும் கூட. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நீங்கள் சுயநலமாக சிந்திப்பீங்க. எல்லா நல்லதும் எனக்கே நடக்கணும், ப்ரமோஷன் எனக்கே கிடைக்கணும், சம்பள உயர்வு அதுவும் எனக்கே கிடைக்கணும் அப்படின்னு யோசிப்பீங்க. அடுத்தவர்களுடைய நலனை பற்றி உங்களுக்கு கவலை இருக்காது. இருந்தாலும் ரொம்ப ரொம்ப சுயநலமாக சிந்திக்கிறது கொஞ்சம் தவறுங்க. அதை கொஞ்சமாக மாற்றிக்கொண்டு பொதுநலமாக சிந்திக்க பாருங்க, அது நல்லது. அதுக்காக பொதுநலம் மட்டுமே நீங்கள் சிந்திக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு பிரச்சனையும் எழலாம். அதனால் உங்களுக்கு எது நல்லது அப்படின்னு படுகிறதோ, அடுத்தவர்களுக்கு அது தீங்கு விளைவிக்காத பட்சத்தில் உங்களுக்கு அது நல்லது அப்படின்னா அந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். அடுத்தவர்களுக்கு சிறிதேனும் தீங்கு விளைகிறது உங்களுடைய சுயநலத்தால் அப்படின்னு வரும் பொழுது அந்த இடத்துல சுயநலத்தை நீங்கள் விடுவது தான் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா அதுவே உங்களுக்கு பிற்காலத்தில் பிரச்சனையாக முடிந்துவிடும். அதனால் சுயநலம் மற்றவர்களை பாதிக்காத வரையில் உங்களுக்குரிய சுயநலம் ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய சுயநலம் மற்றவர்களை சிறிதேனும் பாதிக்கப்படுகிறது அப்படின்னா அந்த சுயநலம் மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அதே சமயம் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அது பெரியதளவில் நீங்கள் போட்டு மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். சின்ன சின்ன பிரச்சனைகள் அது எளிதாக நீங்கள் முடிச்சிடுவீங்க. அதே சமயம் சில பேர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனசை குழப்பி விடுவதற்காகவே மொபைல் ஃபோனில் கூப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா அக்கம் பக்கத்தில் உங்களுடைய நண்பர்கள் வந்து ஏதாவது பேசி உங்களுடைய மனசை குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான தருணங்களை நீங்கள் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே சமயம் மூன்றாவது நபர் சொல்வதை முழு மூச்சோடு கேட்கவே கூடாது. வாழ்க்கை துணை சொல்வதை கேட்டு நடந்தீங்க அப்படின்னா அனைத்துமே உங்களுக்கு நல்லவையாக நடைபெறுங்க. அதே சமயம் பல நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த சொத்து பிரச்சனைக்கு இந்த மார்ச் மாதம் ஒரு தீர்வு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த மார்ச் மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் பகவத்கீதை படித்து கண்ணனை வணங்கி வர அனைத்து வித பிரச்சனைகளும் தீரும், மன நிம்மதி உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமைகளில் காக்கைக்கு அன்னமிட்டு வர வெற்றி கிட்டும். எல் தீபமேற்றி சனி பகவானை வழிபடுவது அனைத்து வித பிரச்சனைகளையும் குறைக்கும்.